கேட்டீங்களா ஐயப்பா?
ஆமாம் ஆமாம் ஐயப்பா, காலைல 2 மணிக்கு வந்தோம் பம்பாக்கு.
நல்லது பகவானே, நல்லது பகவானே, நல்லது.
குளிச்சுட்டு 3 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ தான் ஐயப்பா இறங்குறோமே. செம்ம ரஷ்ஷு.
ஏன் சாமி இன்னைக்கு ரொம்ப க்ரௌடு ஜாஸ்திங்களா?
ஆமாம் சாமி, நம்ம சொன்ன நம்ம யூடியூப்ல போட்ட வீடியோ தான் சாமி. எதுவும் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் கிடையாது, போலீஸ் கிடையாது யாரும்.
ம். புரியுது ஐயப்பா, புரியுது
அதே 2 பிஸ்கெட்டு, தண்ணி கிடையாது நீட்டுக்குவான்.
புரியுது புரியுது சாமி.
ஒரு இல்லை கேரளாக்கு போலீஸ் வந்து நம்ம தமிழ்நாடு ஆளுங்களை பார்த்தாலே ஒரு இதுவும் இதுவே கிடையாது சாமி. எல்லாம் எப்படி சொல்றது, எல்லாம் கீழே விழுந்து 18ஆம் படியில அடிபட்டு நிறைய பேர் ரத்தம்லாம்
ஐயப்பா சரணம். என்ன ஐயப்பா சொல்றீங்க?
எல்லாம்.
நீங்க இது பண்ணும்போது 18ஆம் படியில நிறைய பேருக்கு அடிபட்டுருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் சாமி, இன்றைக்கும் எல்லாம் பார்க்க சொல்ல எது நிறைய பேர் எங்கள் குரூப்பில் வரவங்களே அடுத்த வருஷம் வேணாம், வேற எங்கன்னா நம்ம கோயில் ஒன்னாலையும் போயிட்டு பந்தளத்தில் போயிட்டு இது பண்ணி போயிடலாம், எங்கே பார்த்தாலும் சாமி சாமி தான்.
புரியுது ஐயப்பா,
நம்ம ஐயனுக்காண்டி விரதம் இருந்து வரோம். இவ்வளோ நேற்று ஆரம்பிச்சு சாமி, இது வரைக்கும் சாப்பிடல, இப்போ இறங்குறோம்.
புரியுது ஐயப்பா.
இதே 2 பிஸ்கெட்டு அந்த ஊரில் குடோன் மாதிரி இப்போ திருப்பதி மாதிரி ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்பவுமா லாக் பண்றாங்க சாமி? எங்கெல்லாம் லாக் பண்றாங்க ஐயப்பா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கும் லாக் பண்ணி தான் விட்டாங்க. அதாவது 2 மணிக்கு குளிச்சுட்டு ஏறாங்க சாமி. இப்போ தான் இறங்குறமே சாமி பார்த்துட்டு.
அதிகாலைல 2 மணிக்கு ஏறுனீங்க அப்படிதானே சாமி?
ஆமாம், 2 மணிக்கு ஏறினோம் சாமி, இப்போ தான் இறங்குறோமே. கழுது பாதையில் இப்போ தான் இறங்குறோம்.
புரியுது ஐயப்பா, புரியுது ஐயப்பா, புரியுது
போலீஸ்லாம் மிஞ்சி போனால் சபரிமலை ஃபுல்லாகவே ஒரு 30 போலீஸ் இருக்குது அதிகம் சாமி.
புரியுது ஐயப்பா.
ஒரு ஐயப்ப பார்க்குற மாதிரி நடத்த மாட்றாங்க சாமி.
ம்
நம்ம இனியே நம்ம அதை வந்து வேற மாதிரி மாற்றுறோம் சாமி. நம்ம எவ்வளோதான் அந்த மெயில் குத்து எவ்வளோதான் இது பண்ணியும் சும்மா நீங்கள் அந்த அமைச்சர் வந்து போனால சும்மா 2 நாள் வந்து கண் தொடப்புக்காண்டி பண்ணி விட்டுருக்காங்க.
ம் ம்.
பம்பாலேருந்தே கியூ சாமி, நாங்கள் குளிச்சுட்டு நின்னோம் கியூ. அங்கேருந்து கன்னிமுக கணபதி வரைக்குமே.
பம்பால இருந்தே கியூ ஐயப்பா? ம்.
ஆமாம் ஆமாம், 3 மணி நேரம் ஆயிடுச்சு சாமி. காலைல கன்னிமுக கணபதி வந்து அந்த QR code scan பண்ணுவேன்.
புரியுது புரியுது ஐயப்பா, புரியுது.
ரொம்ப கஷ்டம் சாமி.
பம்பால இருந்தே படத்தை வச்சு தான் விடுறாங்க இப்பதானே இப்ப இன்னைக்கும்?
ம். ஆமாம் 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 சாமி. இப்போ நாங்கள் இறங்குறோம்.
புரியுது.
இப்போ ஏறுறவங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் சுப்பிரமணிய பாதையே யூஸ் பண்ணி ஏறுறாங்க.
ம். புரியுது சாமி, புரியுது
நாங்கள் பழைய சரங்குத்தி வழியெல்லாம் விட்டுறோம் சாமி. அது கிட்டத்தட்ட ரொம்ப இப்போ டெவலப் பாதையெல்லாம் போட்டு குடோன்லாம் நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப லாங் சாமி.
புரியுது சாமி, புரியுது ஐயப்பா, புரியுது. இப்போ குழந்தைகளுக்காக தனி கியூலாம் விட்டுருக்கதா சொன்னாங்களே, இப்போ எல்லாம் ஆக்டிவ்ல இருக்குங்களா சாமி?
நம்ம எவ்வளோதான் இல்லை சாமி, யாரும் ஒரு லேடிஸு ஒரு குழந்தைங்க எந்த கியூமே கிடையாது சாமி. அதை வந்து ஒரு சாமி கேட்டு சண்டை போட்டதுக்கு அப்படிதான் விடுவோம், ஒன்றா சாமி பாருங்க எல்லாம் இறங்கி போங்கன்ற மாதிரிலாம் பேசினார் கேரளா போலீஸ், அவர் தமிழ்நாடு போலீஸ்னால.
ஓ. ம்
இதே வந்து கேரளா லாங்குவேஜ் யாருன்னா பேசி இது பண்ணாங்கன்னா அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விட்றாங்க.
ம். புரியுது சாமி, புரியுது. இப்போ குழந்தைங்கள்ல இருந்து எல்லாரையுமே ஒரே கியூல தான் விடுறாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஒரே கியூ தான் சாமி, எல்லாம் ஒரே கியூ தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாச்சி மேடு டாப்லேருந்து லைன் வைக்க ஆரம்பிச்சோம் சாமி. பேட்ச் பேட்ச் பேட்சாக விட ஆரம்பிச்சாங்க.
புரியுது ஐயப்பா.
ஐயப்பா சரணம்.
கூட்டம் தாமோ கம்மியாக தான் சாமி இருக்கு. மேலே போனால் கூட்டம் அவ்வளோ எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல எங்களுக்கு. நாம இவங்க இது மாதிரி ஒரு சிம்பி கிரியேட் பண்ணி அது ஏதோ ஏதோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் சாமி.
புரியுது ஐயப்பா.
அதனால தான் அவ்வளோ இது பண்ணுறாங்க. ஐயப்ப பக்தரோட பயங்கரமான ஒரு இது உள்ளுக்குள்ள.
புரியுது சாமி, புரியுது.
இதில் ஒரு நாள் சந்தோஷமான விஷயம்னா ஒரு சில டிராவல்ஸ் மேலே அவ்வளோ பண்ணுறாங்க. கோச்சு 407 சரி, ஒரு காரும் சரி, ஒரு சில வாகனத்தை அதுவும்.
புரியுது. ஒரு சில வாகனத்தை பம்பை வரைக்கும் டிராப் பண்ண அலோவ் பண்றாங்க, அப்படிதானே ஐயப்பா?
ஆமாம் ஆமாம். இப்போ நாங்கள் வந்த வாகனத்தை வந்து அலோவ் பண்ணாங்க.
ம்.
எங்கள் கூட எங்கள் பக்கத்து ஊருக்கார சாமி வந்தாங்க, அவங்களுக்கு அலோவ் பண்ணல. அதாவது அந்த அந்த நேரத்தில் போலீஸ்கார் மைண்ட் செட் எப்படி இருக்கோ அது ஏற்ற மாதிரி அலோவ் பண்ணுறாங்க.
ஐயப்பா சரணம். புரியுது ஐயப்பா, புரியுது.
ரொம்ப ஒரு எப்படி சொல்றது சாமி, ஒர்த்தான பிளேஸாக சபரிமலை ரொம்ப இதுவாகிடுச்சு.
ம்.
நான் இதோட 10வது வருஷம் போகிறேன். 10 வருஷத்துல நான் இது மாதிரி எதுவும் பார்த்ததும் கிடையாது சாமி.
புரியுது.
அவ்வளோ சின்ன குழந்தைங்களாம் அழுகுது, அவ்வளோ கத்துது, அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்குது நம்மளுக்கு.
புரியுது பவானி, புரியுது.
எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு மாலை போட்டு வந்து குழந்தைங்க அழுகுது, அந்த அந்த அழுகுத வச்சு கூட போலீஸ்காரன் நம்ப மாட்டாரு. ஒரு ஒரு தனியார் லைன் கூட்டிட்டு போனாங்கன்னா இந்த குழந்தைலாம் லைன்ல தானே இருக்கு, லைன்ல போய் நில்லுன்றாங்க.
ஐயப்பா சரணம்.
திரும்பி பழைய நிலைமை தான் சாமி உண்டாயிருக்கு.
புரியுது ஐயப்பா, புரியுது. கண்டிப்பா ஐயப்பா, இதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணலாம் ஐயப்பா. நம்ம சுவாமிகளை கூட பேசலாம் ஐயப்பா, லாயர் கூட பேசலாம்.
ஓகே ஓகே ஐயப்பா. நம்மளது வந்து என்னைக்கு சாமி? நம்மளது 4, 5, 6 தானே சாமி அன்னதானம் நம்மளுது?
7, 8, 9 ஐயப்பா, ஜனவரி.
ஆ ஓகே ஓகே சாமி.
நல்லது பவானி, நல்லது. நல்லது பவானி, கண்டிப்பா இதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம் கண்டிப்பா.